ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த வேலையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உதகை செவித்திறன் குறையுடையோருக்கான அரசு உயர்நிலைப் பள்ளியில் காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை மதிப்பூதியத்தில் அடிப்படையில் பணி நிரப்புதல் தொடர்பான நோட்டிஃபிகேஷன் தான். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அதுக்கான டீட்டெயில்ஸை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். உதகை அரசு தாவரவியல் பூங்கா சாலையில் அமைந்துள்ள செவித்திறன் குறையுடையோருக்கான அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் காலியாக உள்ள ஆசிரியர் மற்றும் துணை விடுதி காப்பாளர் பணியிடங்கள் மதிப்பூதிய அடிப்படையில் நிரப்ப தகுதியான விண்ணப்பங்களை வரவேற்கிறான்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து துணை விடுதி காப்பாளர் பதவிக்கு வந்து மதிப்பூதியம் 12,000ன்னு சொல்லியிருக்காங்க. ஊதியத்தில் டிடிஎட் ஆசிரியர் டிப்ளமோ படிப்பும் செவித்திறன் சிறப்பு படிப்பும் முடித்தவர் பட்டதாரி ஆசிரியர் பணிக்கு மதிப்பூதியம் வந்து ரூபாய் 15,000ன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். பட்டதாரி ஆசிரியர் பதவிக்கு இளங்கலை கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் ஆகிய பாடங்களை பயின்று பிஎட் சிறப்பு கல்வி முடித்த ஆண் பெண் ஆசிரியர்கள் 29/1/2024 தேதிக்குள் தலைமை ஆசிரியர் செவித்திறன் குறையோடுக்கான அரசு உயர்நிலைப்பள்ளி, தாவரவியல் பூங்கா சாலை, உதகை என்ற முகவரிக்கு விண்ணப்பித்து பயன்பெறுமாறு கேட்டுக்கிறாங்க. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து தான் இந்த போஸ்டிங்க்கான தகவல் வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.